தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் எடுத்து இது மாதிரி நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கிறீங்க. ஒரு தக்காளி அதை இதே மாதிரி ஸ்லைஸாக நறுக்கிக்கிறீங்க. இஞ்சி, வெள்ளைப்பூடு இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறீங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு வர்ற அளவுக்கு. கிலோ நண்டு, நல்லா பொடி நண்டு. பொடி நண்டு தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா இது மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறீங்க. நல்லா வெண்ணிறமாக வரணும். இந்த மாதிரி நல்லா வெண்ணிறமாக வரணும். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறீங்க. எண்ணெய் தேவையான அளவு ஒரு 4 ஸ்பூன் வர அளவுக்கு ஊற்றிக்கிறீங்க. வானொலி நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிடுவோம். நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும். நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நைஸ் உப்பு சேர்த்துக்கிறோங்க. அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோங்க. நல்லா கிண்டி விடுங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறோங்க. அப்போ தான் நல்லா வாசனை வரும். ஆரம்பத்திலே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கின பிறகு சேர்த்தோம்னா கருவேப்பிலை வாசனை இன்னும் நல்லா வரும். நம்ம ஏற்கனவே பேஸ்ட்டாக அடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிடுவோம். நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் நண்டை இப்போ சேர்த்துக்கிடுவோம். பொறுமையாக எடுத்து போடுங்க. கையில் எதுவும் கிழிச்சிடாமல் பொறுமையாக எடுத்து போடுங்க. நல்லா பெரட்டி விடுவோம். இப்போ மசாலாவும் நம்ம இன்னும் மிளகா பொடியெல்லாம் சேர்க்கலை. நம்ம வெங்காயம் தக்காளி மசாலாவும் நண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருந்தோம். அதனால் இப்போ ஒரு ஸ்பூனு, இது நல்லா பெரிய ஸ்பூனு. நீங்கள் சின்ன ஸ்பூன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோங்க. உப்பு சாறுற அளவுக்கு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கிறோங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். அப்போ தான் சீக்கிரம் நண்டு வேகும். நல்லா ஓரளவு வெந்துருச்சு பாருங்கள். தண்ணி விட்டுருக்கு. அது நண்டோட சாறு தான், அதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மிளகா பொடி சேர்த்துக்கிடுவோம். இந்த மிளகா பொடி மல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சது. நீங்கள் தனியாக வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கிறீங்க. நாங்கள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். எல்லாம் சேர்த்து அரைச்சனால. ஒரு 200 ml தண்ணி சேர்த்துக்கிறோங்க.
சேர்த்துக்கிட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு நல்லா பெரட்டு பெரட்டுங்க. ஏன்னா மசாலா நல்லா எல்லா இடத்துலையும் போய் சேராது. அதனால் நல்லா பெரட்டி விடுங்க. 10 நிமிஷம் மூடி வச்சுக்கிடுவோம். மசாலா எல்லாம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு, மசாலாவும் நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு நம்ம ஏற்கனவே தேங்காவை நல்லா அடித்து வச்சுருக்கோம் பால் மாதிரி, அதை நம்ம இப்போ சேர்த்துக்கிடுவோம். ஒரு அரை மூடி தேங்காய் போதும். அதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. நல்லா கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறோம். நல்லா தேங்காவும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு 2 பெரட்டு பெரட்டி விடுங்க, போதும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். எல்லாம் தேங்காவும் நல்லா வெந்துடும். அதோடு நம்ம இறக்க வேண்டியதுதான். நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் ஓரமாக நல்லா ஒதுங்கியிருக்கு பாருங்க. அதுவும் இன்னும் ஒரு நிமிஷத்தில் அதுவும் நல்லா கிரேவி மாதிரி ஆயிரும். அதனால் இதுதான் நம்மளுக்கு அளவு. கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி விட்டுக்குருவோம். தூவி விட்டு